வாமுரா ரவி அவர்கள் வந்து பேசுறாருன்னா ரொம்ப எக்ஸலண்டாக பேசுவார், நல்லா அருமையாக பேசுவார், சிறப்பாக பேசக்கூடியவர். காலத்தின் நேரத்தின் காலத்தை புரிந்து மிக சுருக்கமாக பேசி முடித்தார். நன்றி. அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள முனைவர் மா ராசமாணிக்கம் ஐயா அவர்கள், த தலைவர் மேனாள் துணை பத்திரப்பதிவு அவர்களை சிறப்புரையாற்ற வருக வருக வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் வந்து எனக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நண்பர், உறவினர். எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் அவரை போய் பார்த்த அடுத்த நிமிஷமே நான் கண்டிப்பாக வருவேன். நான் உரிமையாக வந்து அவரை கூப்பிட்டு உண்மையிலே இவ்வளோ நேரம் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தும் இன்னைக்கு தீபாவளி நன்னாளில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பண்ணுறீங்க, ரொம்ப சிறப்பு, கண்டிப்பாக நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு கேட்ட அடுத்த நிமிஷமே சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் நான் ஒரு இந்த மாதிரி நிகழ்ச்சி நேரத்துக்கு பக்கபலமா, ஏன்னா எல்லாருமே வந்து நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தாலும் நம்ம பொருளாதார ரீதியில வந்து என்ன பண்ண, எப்படி இப்படிலாம் பண்ணிருக்க, ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நிகழ்ச்சி பண்ண, அடுத்த உடனே நிகழ்ச்சி என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டு அவரால் இந்த இதுக்கு என்ன முடியுமோ அது ஒவ்வொரு டைமும் நான் கேட்காதே அவர் கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய உள்ளம் உள்ள ராஜமணி ஐயா அவருக்கு இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக நன்றியும் வாழ் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அவரை சிறப்புரையாற்ற வருகிறவர்கள் வரவேற்கிறேன்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அவர்களே, கோவிந்தராஜ் சொன்ன அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை கோவிந்தராஜ் அவர்கள் துவங்கிய நாளிலிருந்து அவர் தமிழ் சேவை ஆற்றுகிறாரோ இல்லையோ, ஆனால் மக்கள் சேவை ஆற்றுகிறார் என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. கிட்டத்தட்ட மூன்று இந்த மாதத்திலே ஒரு மூன்று விழாக்களை எடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் தனித்தனி தனித்துவம் பெற்றவை, ஒவ்வொன்றும் தனித்தனி தனித்துவம் பெற்றவை. அவர் கல்வியாளர் மட்டுமல்ல, பலருக்கு வாழ்க்கையை எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கின்ற ஒரு பெரிய சமூக சேவகர் ஆர்வலர் அவர்கள். tamilsangam துவங்கோமே, தமிழ்ச்சங்கத்தையே நம்ம பார்த்துட்டு போகலான்னு அல்ல, யூனிக் அகாடமியில ஒரு அறக்கட்டளையை துவக்கி அந்த அறக்கட்டளை மூலமாக பல்வேறு சேவைகளை அவர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு அவர் சொன்னது போல அவர் கூப்பிட்டா நான் வந்துடுறது காரணம், அவர் செய்யறது தமிழ் சேவை மட்டுமல்ல, சமூக சேவையும் உள்ளிட்டது. அதனால அதை நம்மை போன்றவர்கள் அதை வந்து ஊக்குவிக்கவில்லை என்றால் யார் ஊக்குவிப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் என் மனதிலே தோன்றிய நாள் நான் வந்திருக்கிறேன். அதே வரிசையிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது பெரிய விஷயம். நான் கலந்து கொண்ட மூன்று இதிலுமே அவர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பல்வேறு பணிகள். அதோடு இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். இந்த தீப ஒளி திருநாளிலே இவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்க, எல்லாரும் வீட்டில் எல்லாமே பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஏன் இங்கே வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கின்ற ஆர்வம். என்னை நான் மட்டுமே சிங்கிள் அவுட் பண்ணி சொல்லல, உங்களுக்கு இருக்கின்ற ஆர்வம், தமிழ் மேல் உள்ள ஆர்வம், சமூக சேவை மேல் உள்ள ஆர்வம், இதெல்லாம் இருக்கிறதால தான் நீங்க எல்லாம் வந்திருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு இப்ப நாங்க மட்டும் மேலையில பத்து பேர் அமர்ந்து விட்டால் அது இல்லை, பார்வையாளர்கள் இருக்க வேண்டும். பார்வையாளர்கள் இருந்தால்தான் கூட்டத்துக்கு பெருமை, இல்லைன்னா அது கூட்டத்துக்கு பெருமை இல்லை. ஆக நீங்கள் தான் முதன்மை. ஆக இத்துணை பேரும் இன்று தங்களுடைய இல்லங்களிலே இருக்கின்ற பணிகளை எல்லாம் விடுத்து வந்திருக்கிறீர்கள் என்பது பெரும் விஷயம். அதோடு மட்டுமல்ல, இன்று கோவிந்தராஜர் நூத்தி எட்டு உடல் ஊனமுற்றவர்களா மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் முதல்வர் அப்படிதான் சொன்னார், உடல் ஊனமுற்றவர்கள்ங்கிறத மாற்றி மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரை சொன்னவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நூத்தி எட்டு நபர்களுக்கு இன்று அவர்கள் வந்து சேலை, வேட்டி, ஸ்வீட்டு இது மூன்றையும் கொடுக்கிறார் என்பது பெரிய விஷயம். பாருங்க. அதோடு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் அந்த பணியினை சேர்த்து செய்கிறேன் என்று அவர் என்னை குறிப்பிட்டு சொன்னார். அவர்களுக்கெல்லாம் புத்தாடை, இனிப்பு வழங்கி இன்று அவர்கள் மகிழ வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணம் படைத்த கோவிந்தராஜ் அவர்களை பாராட்டில் எத்தகைய பாராட்டுக்குமே தகுதியானவர் அவர் என்பதை நான் மிக பெருமையோடு சொல்லுகிறேன். அவர் என்னுடைய நண்பர் என்பதிலே நான் மிக மிக மெத்தற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இந்த விழாவிலே நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கே மேடையிலே அமர்ந்து கோவிந்தராஜை மட்டுமல்ல, இந்த முதியோர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் கௌரவித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கே என்னை அழைத்து எப்படி வாய்ப்பு கொடுத்ததற்கு கோவிந்தராஜ் அவர்களுக்கும் நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.